சொல்லுங்கம்மா.
இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு வரும்போது நகை கிடச்சிது சார். 2 மணி இருக்கும் கிடைக்கும்போது எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தேன். அவர் எடுத்துகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆஃபீஸர் எல்லாம் வர வச்சார்.
ம்.
எடுத்துன்னு போய் கொடுத்தேன் சார் நகை போலீஸ் ஸ்டேஷனில்.
ஆ.
அவ்வளோதான் சார்.
இவ்வளோ நகை எடுத்ததுக்கு என்ன எப்படி திருப்பி குடுத்துருக்கீங்கன்னா, என்ன என்ன நினச்சீங்க அந்த நகைய பார்த்தோன்னே? உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு பயம்தான் சார் தோணுச்சு.
ஆ.
எடுத்துன்னு போய் அவங்ககிட்ட கொடுத்துடணும், இவ்வளோ நகையாக இருக்கே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன் சார்.
ம். ம். சொந்தக்காரன்ட்ட குடுத்தோனே எப்படி இருந்துச்சு?
ஐயோ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார். அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் அந்த நகையை பார்த்துட்டோன்னே.
ஆ. ம்.
ஏன்னா அவ்வளோ நகையாச்சே, அவங்க என்ன கஷ்டத்தில் வந்தாங்களோ எப்படி விட்டுட்டு போனாங்களோ தெரியல.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டு என்கிட்ட ரொம்ப இதெல்லாம் கேட்டாங்க.
உங்களுக்கு இப்படி தோன்றதுக்கு காரணம் என்னங்க?
யாருக்கு இது தோணுறதுக்கு காரணம் எங்கள் வீட்டுக்காரர் தான் சார்.
உங்களுக்கு இப்படி தோணுனதுக்கு காரணம் என்ன? ஆ, என்ன பண்ணாரு?
அவர் ஒரு பொருள் கூட சேர்த்துக்க மாட்டார் சார். எனக்கு ஆசை இருந்தாலும் அவர் விட மாட்டார் சார். நீ எடுத்து என்ன சார்,
இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு இதுக்கு முன்னாடி? எத பார்த்து நீங்க இப்படி ஆனீங்க?
ஏன் அந்த பொருள் அடுத்தவங்க பொருள் எதுக்கு அப்படின்ட்டு அவர் விடாமல்.
ஆ, உங்க ஹஸ்பண்ட் என்ன இதே மாரி என்ன பண்ணாரு அவரு?
அதான் அந்த பணம் கிடச்சிதுல்ல,
அத தெளிவா சொல்லுங்க. ஆ.
பணம் இந்த மாதிரி அவருக்கு கிடச்சிது. எடுத்துன்னு போய் கமிஷனர்கிட்ட கொடுத்து அவர் அவார்டு வாங்கினார்.
ஆ.
அதனால் எனக்கும் அதே மாதிரி ஒரு எண்ணம் வந்து.
ம். உங்க பேர் சொல்லுங்க.
பேர் பத்மா.
ஆ.